என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
நான் வந்து மரவள்ளிக்கிழங்கு வேக போட்டுட்ருக்கேம்மா.
மரவள்ளிக்கிழங்கு வாங்கிறது பெருசு இல்லை இல்லையா?
ஆ
இதை தோல்
தோலை சீவி அதை குக்கரில் போடலை, இதில் போட்டுட்டேன்.
ஆ
இன்றைக்கி
இதில் இப்படி ஓகே.
வடைச்சட்டியில் போட்டிருக்கேன்.
இது என்ன பண்ணியிருக்கீங்க?
கொஞ்சம் மஞ்சத்தூளை போட்டேன்.
ஓ, வேக வைக்கும்போது.
முதல்ல போடணும், ஆமாம் மறந்துட்டேன். உப்பு போட்டிருக்கேன். ஒரு வடிகட்டி மாதிரி வச்சு அதில் போட்டு உப்பு போட்டு இது தட்டு போட்டு மூடிடுவேன். குக்கரில் வச்சா ஒரு 3 விசிலுக்கு விடலாம், 2 விசிலு.
ஆ
சரி இப்படி வச்சுட்டேன் இன்றைக்கி.
ஓ, இதனால் இது இப்படி வச்சிட்டிங்க. ரொம்ப வேகக்கூடாதுங்கிறக்காக இந்த தட்டு மாதிரி வச்சுருக்கீங்களா?
ஆமாம் ஆமாம்.
ஓ, இந்த மஞ்சத்தூள் அதே தானாக ஸ்ப்ரெட் ஆகிக்கும் எல்லாத்துக்கும்.
ஆ ஆயிக்கும் ஆயிக்கும்.
ஓகே, பார்ப்போம்.
ம்.
மூடிருங்க பார்க்கலாம். நல்லா வெந்துருச்சு இல்லைம்மா?
ஆ நல்லா வெந்திருக்குமா.
ஆனால் இதை தோல் சீவி வர்றது தான் பெரும் பிரச்சனை.
ஆ
தோல் சீவி நறுக்கிறது இல்லையா?
ஆமாம். யா.
மற்றபடி நல்லா காரசாரமாக
ஆ காரசாரமாக சூப்பராக இருக்கும்.
ஸ்நாக்ஸுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்.
ஆமாம், உப்பும் உரப்புமா காரமாக நல்லா இருக்கும்.
உப்பு உரப்புமா. இதில் பெப்பரும் போடுவாங்களா? போட மாட்டாங்க, போடக்கூடாது.
பெப்பர்லாம் போடக்கூடாது.
இதை ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் சாப்பிட்டுக்கலாம்ல?
ஆமாம், ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு தான் இது.
அப்படி இல்லைன்னா நம்ம சாதத்துக்கும் இல்லை கூட வெறும் ஸ்நாக்ஸ் மட்டும்தானா?
சாதத்துக்கெல்லாம் தொட்டுக்க மாட்டாங்க, ஸ்நாக்ஸுக்கு தான்.
இப்போ இதை தாளிக்க போகிறீங்க இல்லையா?
ஆமாம் ஆமாம்.
எண்ணெய் வச்சு என்ன பண்ணியிருக்கீங்க?
கடுகு போட்டிருக்கேன்.
கடுகு போட்டிருக்கீங்க. இப்போ என்ன போட்டிருக்கீங்க?
கொஞ்சமாக உளுந்து போடுறேன், அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை.
ஓகே.
அப்புறம் பச்சை மிளகா கருவேப்பிலை போடுவேன், அவ்வளோ.
ஓ, இது கூட பச்சை மிளகா கருவேப்பிலை.
ஆமாம்
பச்சை மிளகா தேவையான அளவு, காரம் வேணுங்கிற அளவு இல்லையா?
ஆமாம் ஆமாம். கொஞ்சம் ஒன்று போட்டாலே போதும். பெருசாக இருக்கிறதுனால ஒன்று தான் போடுறேன். ஏன்னா அதுவே காரம் பிடிச்சிக்கும்.
ஓ, கருவேப்பிலையும் பச்சை மிளகாயும் உள்ளே போட்டிருக்கீங்க.
ஆமாம்மா போட்டாச்சு.
அடாடாடாடா,
ஆ கொஞ்சம் தள்ளி நின்றுப்பா.
இது கிழங்கையும் இப்போ உள்ளே போடணும் இல்லையா?
ஆ போட்டாச்சு.
போட்டாச்சு. இது சும்மா அதை வணக்கிட்டு அப்படியே கிழங்க உள்ளே போட்டு கிளற வேண்டியதுதான்.
ஆமாம், வெறும் கடுகு உளுத்தம்பருப்பு இது பச்சை மிளகா 2 கருவேப்பிலையும் போட்டு பண்ணிட்டா போதும்.
ஆ, அவ்வளோதான்.
ஆ காரம் நல்லா பிடிச்சிக்கும், சூப்பராக இருக்கும். ஆமாம்,
மற்றபடி இந்த மிளகா பொடி அதெல்லாம் எதுவும்.
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம்.
ஆனால் இன்னொன்று, இதை உப்பு வேக வைக்கும் போதே போட்டுடணும் இல்லையா?
ஆ ஆமாம் ஆமாம். எல்லாத்துக்கும் நம்ம அப்படி தான் போடுவோம்.
உருளைக்கிழங்கு மாதிரியே வேக வைக்கும் போதே போட்டுட வேண்டியது தான்.
ஆமாம் ஆமாம்மா,
இப்போ இது கிளறி எடுத்துட்டோம்னா சாப்பிட வேண்டியது தான்.
சாப்பிட வேண்டியது தான்.
இது சில பேர் சொல்கிறாங்க, இது சாப்பிட்டா சுகர் கூட கண்ட்ரோல் ஆகும் இல்லையாம்மா?
ஆமாம். ஆ ஆ கண்டிப்பாக
அதனால எல்லா வயசுக்காரங்களும் சாப்பிடலாம்.
சாப்பிடலாம்.
ரொம்ப ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ்.
ஹெல்த்தியானது, பசி தாங்கும்.
ஓ, பசியும் தாங்கும் இது.
ஆமாம்.
கடையில் எல்லாம் ரொம்ப இப்போ சீப்பாக விற்கிறாங்களா இல்லை அது காஸ்ட்லியா? நான் வேறு சீப்புன்னு சொல்லி அப்புறம் காஸ்ட்லி தான் இருக்கும்னு.
இல்லை இல்லை, இது எப்போவுமே சீப்பாக தான் இருக்கும். எல்லோரும் வாங்குகிற மாதிரி தான் இருக்கும்.
சீப்பான ஸ்நாக்ஸ், சீப்பான ஸ்நாக்ஸ், ரொம்ப ஹெல்த்தியான ஸ்நாக்ஸும் கூட இல்லையாம்மா?
ஆமாம் ஆமாம்மா,
அதனால அவ்வளோதானா?
அவ்வளோதாம்மா.
முடிஞ்சுது. இதில் கொத்தமல்லி எல்லாம் ஒன்றும் போடவே வேண்டியதில்லை.
ஆ கொஞ்சம் ஒன்றும் போட வேண்டியது, அவ்வளோ.
இது இவ்வளோதான். ஓ, ஸோ இன்றைக்கி நம்ம வீட்டில் ஈவினிங் டிஃபன் என்ன? மரவள்ளி கிழங்கு வேக வச்சுருக்கோம் இல்லையாம்மா?
கிழங்கு. ஆமாம்மா, வேக வச்சு தாளிச்சிருக்கோம்.
அவ்வளோதான். இது வேக வச்சு தாளிச்சிருக்கோம்.
ஆமாம்,
சூப்பர். கொஞ்சம் தோல் சீவருக்கு மட்டும்தான் கஷ்டம், அறுக்கறக்கு.
அது உங்களுக்கு கஷ்டம்.
உங்களுக்கு அது ஈஸி.
ஆமாம், நாங்கள்லாம் ஈஸியாக செய்விடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அதனால சூப்பராக இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். ஈஸியான ஹெல்த்தியான ஸ்நாக்ஸு பண்ணி பார்த்துட்டு மறக்காமல்
ஸ்நாக்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.
Thank you.
bye.